லைவாவே ஒரு கஸ்டமர் வந்து மீட் பண்ண வந்திருக்கோம். அதுவுமே நல்ல ரிசல்ட் எடுத்து இப்போ கூட பாத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறாரு. வணக்கம், நாங்க உங்கள் Lakshmi Nalabagam-த்துல இருந்து சரவணன். இப்போ நம்ம பாத்தீங்கன்னா லைவாவே ஒரு கஸ்டமர் வந்து மீட் பண்ண வந்திருக்கிறோம். இப்போ இந்த கஸ்டமர் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்தாரு. ரொம்பவே எனக்கு ரொம்ப நான் நிறைய கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன்பா, ஒரு மேஸ்திரியா தான் இருக்காரு. அவர் மேஸ்திரி வேலை செய்யும்போது என்னால ரொம்ப டயர்ட்னஸ் இருக்குது, என்னால வந்து எனர்ஜியா சாப்பிட முடியல அப்படின்னாரு. அந்த சத்து மாவு அந்த நொய் கஞ்சி கொடுத்தோம். கொடுத்ததுமே நல்ல ரிசல்ட் எடுத்து இப்போ கூட பாத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறாரு. அவரு ரொம்பவே எனர்ஜியா ஃபீல் பண்றாரு. அவருடைய நீங்க இதை கஞ்சி சாப்பிட்டு எப்படின்னு ஃபீல் பண்றீங்க, எப்படி இருக்கு?
கஞ்சி சாப்பிட்ட முன்னாடி கை கால் வலி இதெல்லாம் உடம்பு நல்லா இருக்கும்.
ஆஹ் ஆஹ்
கஞ்சி சாப்பிட்ட முன்னாடி எவ்வளோ எனர்ஜி நல்லா இருக்கு.
எனர்ஜி நல்லா இருக்கு. இதுக்கு இதுக்கு முன்ன அந்த வலியெல்லாம் சொன்னீங்களே, அதெல்லாம் அதெல்லாம் இருக்குங்களா? இந்த தட தடன்னு வந்துச்சுன்னாங்களா, அதெல்லாம் இருக்கு.
இப்போ வரைக்கும் இல்லை, இப்போ வரைக்கும் இல்லை. அதெல்லாம் இப்போ சாப்பிட்ட பின்னாடி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
இன்னும் மீண்டும் மீண்டும் ஏஞ்சி ஆக ஆக இது சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
ஆஹ்
வேற ஒண்ணும்
சரிங்கண்ணா. இப்போ இது நிறைய பேர் போய் சேரணுன்றதுனால தான் உங்களை லைவாவே வீடியோ எடுக்க வந்தோம்.
சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஆ சரிங்கண்ணா, சரி
வயசானவங்க இன்னும் அதிகமா சாப்பிட்டா இன்னும் எனர்ஜி இருக்கும் இருக்கும்.
சரி சரி.
வேற ஒண்ணும் இல்லை. இது சாப்பிடலாம், நாட்டுடைய இது கோழி
ம் பதினெட்டு சிறுதானியங்களை மட்டும்தான் நாங்கள் பிரதான பிரயோகமா வச்சு பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சரி சரி.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம லக்ஷ்மி ச- நலபாகத்தோட சத்து மாவு நிறைய பேர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் நல்ல ரிசல்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் எப்போ சாப்பிட ரெடி ஆக போகிறீங்க? எப்போ எடுத்துக்க போகிறீங்க? உங்களுடைய ஆரோக்கியத்தை எப்போ உச்சத்துக்கு கொண்டு வர போகிறீங்க?